எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாலு. இது நான் இந்த நடந்து முடிந்த 47வது சென்னை புத்தக கண்காட்சியில் நான் வாங்கிய புத்தகங்கள் இவை. ரொம்ப கொஞ்சமாக தான் வாங்கியிருக்கேன். இதை பற்றி உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்படுறேன். அதற்காகத்தான் இந்த வீடியோ. இதில் என்னென்ன புத்தகங்கள் நான் வாங்கியிருக்கேன், அதோட சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி உங்கள்கிட்ட இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். இது லயன்ஸ் காமிக்ஸ் வெளியிட்ட பிரியமுடன் ஒரு பிணை கைதி, முழு வண்ணத்தில் வெளியிட்டிருக்காங்க. 65 ரூபா தான். நான் ஒரு காமிக்ஸ் பிரியன். சின்ன வயசில் நிறைய காமிக்ஸ் படிச்சிருக்கேன். பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக வண்ணத்தில் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க, வழுவழுத்தாளில். நான் இன்னும் படிக்கலை, வாங்கி வச்சுருக்கேன், ஆசையாக படிக்கணும். இது நீதி நூல்கள், அதாவது ஔவையார், பாரதியார், பாரதிதாசன் இவங்கெல்லாம் இயற்றிய ஆத்திச்சூடி, அதுக்கான விளக்கம் இருக்குது. உலகநாதர் இயற்றிய உலகநீதி, ஔவையாருடைய கொன்றைவேந்தன், வெற்றி வேற்கை, ஔவையாருடைய நல்வழி, இதெல்லாமே எழுதி அதற்கான விளக்கத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. ரொம்ப குட்டியாக இருந்தது இந்த புத்தகம். அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இதை வாங்கினேன். இது மாவீரர் மருதுபாண்டியர், இது நாடகம், அதனால் இதை வாங்கியிருந்தேன். பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது ஒரு நாடகம் அப்படிங்கிறத பார்க்கணும், படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் வாங்கினேன். ஒரு வரலாற்று பின்னணியை எவ்வளோ அழகாக நாடகமாக மாற்றிருக்காங்க அப்படிங்கிறத இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்காக இதை நான் வாங்கினேன். இந்த இரண்டு புத்தகங்களையும் ஜெயம் பப்ளிகேஷன்ஸ் வெளியிட்டிருக்கு. இது வந்து டி நகர், சென்னை 17, நானா தெரு, பாண்டி பஜார் அந்த முகவரியில் இருக்குது. நீங்கள் தேவைன்னா அங்கே கேட்டு வாங்கிக்கலாம். இது அறிந்த பழமொழிகளும் அறியாத விளக்கங்களும். இது என்னோட அன்பு நண்பர் மயிலவேலன் அவரோட வனிதா பதிப்பகம் வெளியிட்டது. பழமொழி வந்து நிறைய பழமொழி மாற்றி மாற்றி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதை பற்றி தான் இதில் எழுதியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு மாமியார் உடைச்சா மண்பானை, மருமக உடைச்சா பொன்பானை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எப்படி இருக்குன்னா, மாமியார் உழைச்சா மண் வளம், மருமக உழைச்சா பொன் வளம், அப்படித்தான் அது இருந்தது, இப்படி மாறிப்போச்சு அப்படிங்கிற மாதிரியான விளக்கங்கள்லாம் இதில் கொடுத்துருக்குறாங்க. அதற்காகவே இதை நான் வாங்கினேன்.
இது வியப்பூட்டும் விஞ்ஞானிகள். இதுவும் வனிதா பதிப்பகம் தான். என்னோடய பசங்களுக்கு வேணுமே அப்படிங்கிறதுக்காக இதை நான் வாங்கினேன். இந்த புத்தகங்கள் இதில் இருக்கிற பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற விஞ்ஞானிகளை பற்றி ஒரு ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக குட்டி குட்டியாக அவங்க அப்படியே கொடுத்துருக்குறாங்க. ஒரு 2 பக்கம் 3 பக்கத்தில் அழகாக அப்படியே பார்த்துக்கலாம். ஒரு விஞ்ஞானிகளை வந்து அறிமுகப்படுத்தலாம் குழந்தைங்களுக்கு. அது மாதிரி என் பசங்களுக்கு இதை அறிமுகப்படுத்தணும் இதை வாங்கியிருக்கேன். இதுவும் வனிதா பதிப்பகம் தான் வெளியிட்டிருக்கு. இது இனிய தமிழில் இலக்கண பிழையின்றி எழுதும் முறைகள், சென்னை பப்ளிகேஷன்ஸ், நம்பர் 11, நானா தெரு. இது என்னோட இளைய மகனுக்காக வாங்கினேன். அவர் இப்போ 10வது படிச்சுட்ருக்கிறாரு. 11, 12 அவர் போகணும். தமிழ் அவருக்கு ஏதேனும் சந்தேகங்கள்லாம் வரும்போது இதை அவர்கிட்ட கொடுக்கணுங்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். இது ஒன்று வால்மீகி ராமாயணம். இது வந்து மகாபாரதம். இந்த வால்மீகி ராமாயணம் வந்து பூர்ண பிரக்ஞதாஸ் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. இது வந்து சீதாராம் சேவா அறக்கட்டளை வெளியிட்டிருக்கு. இது வந்து இந்த 6 காண்டமுமே இதில் இருக்கும். என்னோடய விலை ரொம்ப குறைவாக தான் நான் வாங்கினேன், 150 என்னவோ தான். இது வந்து மகாபாரதம் ராஜாஜி எழுதினது. என்னோடய நண்பன் அவரோட அம்மாவுக்கு கேட்டிருந்தார். அதற்காக பரிசளிக்கிறதுக்காக இது 2 புத்தகமும் வாங்கியிருக்கேன். இது வானதி பதிப்பகம் வெளியிட்டது மகாபாரதம். இது பார்த்திங்கன்னா 1லேருந்து 10 வரைக்கும் வரிசைப்படுத்தியிருக்கோம். திருமுருகாற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படை, பெரும்பான் ஆற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினைப்பாலை, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். இது என்னென்னா நம்ம 10 பாட்டு நூல்கள். தமிழ்நாடு அரசு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் இந்த புத்தகங்களை வெளியிட்டிருக்கு. மொத்தம் 10 புத்தகம். தமிழ் நம்ம இலக்கியத்தை அழகாக பாடல் மற்றும் விளக்கத்தோடு இதில் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உரையாசிரியர். உண்மையாலுமே அது ஒரு மிக அற்புதமான பணி. இது நம்ம தமிழ்நாடு அரசு பாடநூல் கழகம் செஞ்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா திருமுருகாற்றுப்படை நக்கீரர் இயற்றியது. அடுத்து முடத்தாம கண்ணியார் பாடிய பொருணர் ஆற்றுப்படை. இது வந்து இடைக்கழிநல்லூர் நத்தத்தனார் பாடிய சிறுபான் ஆற்றுப்படை. இதில் ஒவ்வொரு பாடலுக்கும் விளக்கம் அழகாக கொடுத்துருக்குறாங்க. அதற்காகவே இதை நான் வாங்கினேன். இதில் நான் நிறைய வாசிக்கணும் அப்படின்னு. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதிய பெரும்பாணாற்றுப்படை. இது நப்பூதனார் பாடிய முல்லைப்பாட்டு.
மாங்குடி மருதனார் எழுதிய மதுரை காஞ்சி, மதுரையோட அத்தனை சிறப்புகளையும் அக்காலத்து சிறப்புகளையும் இதில் நாம் தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு இதை சொல்லக்கூடியது. 10 பாட்டு. இது நக்கீரர் பாடிய நெடுநல் வாடை, கபிலர் பாடிய குறிஞ்சி பாட்டு, கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடிய பட்டினப்பாலை, ரணியமுட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் பாடிய மலைபடுகடாம். மொத்தம் அந்த 10 பாட்டு 10 புத்தகமும் 600 ரூபாய்க்கு தமிழ்நாடு அரசு பாடநூல் கழகத்தில் நான் வாங்கினேன். வாய்ப்பு இருந்தால் நீங்களும் வாங்குங்க. அப்புறம் இந்த முறை இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, இறையனார் அகப்பொருளுரை. தொல்காப்பியத்துக்கு அப்புறம் ஒரு இலக்கண நூல் எது அப்படின்னா நம்ம தமிழ் இலக்கியத்தில் இந்த இறையனார் அகப்பொருள். இது ரொம்ப நல்லாயிருக்கும், இந்த வருஷம் நாங்கள் கொண்டு வந்துருந்தோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதனால் இந்த புத்தகத்தை நான் வாங்கியிருக்கேன். இதை வாசித்தா தான் நமக்கு தெரிய வரும். நான் சாண்டில்யனோட ரசிகன். அதனால் இந்த தடவை சாண்டில்யனோட நாவல்களை வாங்கியிருக்கேன். வரலாற்று புதினங்கள் மஞ்சள் ஆறு அப்படின்னு ஒன்று, அதெல்லாம் படிக்கலை, இனிமேல் தான் படிக்கணும். அடுத்து பாண்டியன் பவனி, எல்லாமே குட்டி குட்டி புத்தகம்தான். அடுத்து நீலவல்லி, அப்புறம் பல்லவ திலகம், இதெல்லாம் நான் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் படிச்சுட்டு தான் நான் சொல்லணும். சாண்டில்யன் ஒரு மிகப்பெரிய வரலாற்று புதின எழுத்தாளர். கடல்புறா, யவனராணி, ராஜதிலகம்னு நிறைய இருக்குது. கடல்புறா, யவனராணி அதெல்லாம் நான் படிச்சிட்டேன். இதெல்லாம் அந்த சின்ன சின்ன வரலாற்று புதினங்கள், அதெல்லாம் 2 வால்யூம் 3 வால்யூம் இருக்கும். இதெல்லாம் ஒரே இதில் முடிஞ்சிடும். இதெல்லாம் பல்வேறு வார இதழ்களில் தொடராக வந்ததான் போட்டிருக்காங்க. நான் ஒரு வரலாற்று நாவல் எழுத போகிறேன். அதற்கெல்லாம் ஒரு தூண்டுகோலாக இதெல்லாம் இருக்கும். அது கதைக்கரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே மனசில் உருவாயிடுச்சு. அதற்கான தகவல்கள்லாம் சேகரித்து வச்சுக்கிட்டே இருக்கிறேன். நிறைய புத்தகங்கள் அதுக்காக வாங்கியிருக்கேன். இந்த வருஷமும் அதுக்கான ஒரு புத்தகம் வாங்கியிருக்கேன். ஏன் சொல்கிறேன்னா, இதெல்லாம் எனக்கு வாசிக்கும்போது அதனோட அந்த நடை எப்படி எழுதியிருக்கிறாங்கன்னு நமக்கு ஒரு வசதியாக இருக்கும் நாம் எழுதுறதுக்கும். அதற்காக இதை வாங்கியிருக்கேன். மாணிக்க மணிமாலை அள்ளி தந்த பூமி தமிழா நீ முன்னோடி. இது என்னோடய அன்பு நண்பர் அக்னி பாரதி எனக்கு பரிசாக கொடுத்தாரு இந்த தடவை. ஸோ அதனால் இதை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் படிக்கணும், படித்தது தான் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக அதை வாங்கியிருக்கேன். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி சுருக்கமான தென்னிந்திய வரலாறு, என்னோடய வரலாற்று நாவலுக்கான தகவல் சேகரிப்பில் இந்த புத்தகமும் ஒரு ரெஃபரன்ஸ் புத்தகமாக சேரும். வந்து தென்னிந்திய வரலாறு பிரச்சனைகளும் விளக்கங்களும் நொபோரு கராஷிமா அப்படிங்கிற ஒரு ஜப்பானியர் எழுதிய புத்தகம். இதை தமிழில் முனைவர் ப. சண்முகம் மொழிபெயர்த்திருக்கிறாரு.
இந்த நொபோரு கராஷிமா சாதாரண ஆள் கிடையாது. நம்ம இந்தியாவோட பத்மஸ்ரீ விருது வாங்கினவர். அது மட்டும் இல்லாமல் இவர் பல்வேறு கல்வெட்டுகளை ஆராய்ந்து இந்த புத்தகத்தை அவர் எழுதியிருக்கிறார். ஒரு வெளிநாட்டார் எழுதும்போது என்னென்னா, எந்த ஒரு பக்க சார்பும் இல்லாமல் எழுதுவதற்கான வாய்ப்பு 100 இல்லை 200% இருக்கும். ஏன்னா நான் வடமொழி சார்ந்து நான் எழுதலை, நான் தென்னிந்தியா சார்ந்து எழுதலை, உள்ளது உள்ளபடி எழுதுறது தான் அப்படிங்கிறது தான் இதனோட சிறப்பு. அது இல்லாமல் இவர் பல்வேறு நம்ம இந்தியா சார்ந்த நூல்களை அவர் எழுதியிருக்க மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர். அதனாலேயே இந்த புத்தகம் மிகப்பெரிய கவனம் பெறுது. பார்த்திங்கன்னா நிறைய ஆதாரங்களோட தென்னிந்திய வரலாறு அவர் எழுதியிருக்கிறார். அதுக்காகவே இந்த புத்தகத்தை நான் வாங்கியிருக்கேன். இதனோட விலை 700 ரூபாய். இது யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா அருட்செல்வர் நா மகாலிங்கம் மொழிபெயர்ப்பு மையம், பொள்ளாச்சியில் இருக்குது. அவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்னோடய வரலாறுக்காக, என்னோடய வரலாற்று புதினத்துக்காக இந்த புத்தகத்தை நான் வாங்கியிருக்கேன். இது டக்குமுக்கு தக்காளி. இது நான் எழுதின புத்தகம்தான். பாலாறு பதிப்பகம் அவங்க வெளியிட்டது. என்னோடய நண்பர் அவர் வெளியிட்டது தான். பாருங்கள், ஆத்தர் காப்பி அப்படின்னு போட்டு வச்சுருக்கேன். இதில் 30 சிறுவர் பாடல்கள் இருக்குது. அதற்கு அற்புதமான ஓவியங்களை ஓவியர் பிள்ளை வரைஞ்சிருக்கிறாரு. சிறுவர்களுக்கு ஏற்றதாக இருக்கும். நீங்கள் இதை வாங்கி கொடுக்கலாம். 30 பாடல்கள் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் இந்த சென்னை புத்தக கண்காட்சியில் நான் எழுதி வாங்கினது. அடுத்து வரலாற்றில் புதைந்த உண்மைகள். இதுவும் நான் எழுதினது தான். இது பாலாறு பதிப்பகத்தோட மற்றொன்று தமிழ் நண்பன் பதிப்பகம்னு அவரோடதே தான். இதுவும் ஆத்தர் காப்பியின் சைன் வாங்கி வச்சுருக்கிறேன். இது மொத்தம் 61 வரலாற்று சம்பவங்கள். இங்கே கொடுத்துருக்கேன் என்னோடது. ஆமை ஓட்டை வீட்டின் கூரையாக கொண்ட மக்கள். மௌரிய பேரரசரின் காலத்தில் மெய்க்காப்பாளர்களாக இருந்தவர்கள் யார்? சங்க காலத்தில் அரசர்களை புதைத்தார்களா எரித்தார்களா?
குடவோலை முறையின் முன்னோடிகள், கழுதையை கொண்டு ஏர் உழுத மன்னன், பாண்டியர் காலத்தில் முத்துக்குளிப்பு, ஒட்டக்கூத்தருக்கு பாட்டினால் பதிலளித்த குயவர், இப்படி நிறைய வரலாற்று தகவல்களை இதில் நான் கொடுத்துருக்கேன். மொத்தம் 62 வரலாற்று குறிப்புகள். இது எல்லாமே வரலாற்று ஆங்கிலத்தில் பிற மொழிகளில் இருந்த தகவல்கள். அது இல்லாமல் வரலாறு படித்த மாணவர்களுக்கு தான் ஓரளவுக்கு இதெல்லாம் தெரிய வரும். அந்த மாதிரியான புத்தகங்கள் இருந்தும் நிறைய தேடி படித்து இந்த புத்தகத்தை தகுந்த ஆதாரங்களோடு நான் எழுதியிருக்கேன். இது என்னோடய ஒரு ஒர்க்கில் ஒரு நல்ல வேலைப்பாடுன்னு நான் சொல்லலாம். இதுக்கு என்னென்ன புத்தகங்கள் உதவுச்சு அப்படிங்கிறதையும் பின்னிணைப்பாக நான் கொடுத்துருக்குறேன். ஸோ இவ்வளவு படித்து தான் இதெல்லாம் நான் எழுதினேன். ஸோ அது ஒரு அற்புதமான இது ஒரு வரலாற்று ஆவணமாக அது இருக்கும். இது ஒரு நல்ல வரவேற்பை பெறும்னு நான் நம்புகிறேன். இதனோட விலை 300 ரூபா. டக்குமுக்கு தக்காளியோட விலை 100 ரூபா. இது ரெண்டுமே பாலாறு பதிப்பகத்தில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். இது மோர் டெல்மி வாய், அல்காடி லியோக்கம் அவர் எழுதினது. இது எங்கே வாங்கினேன்னா, சென்னை புத்தக கண்காட்சிக்கு போகிற வழியில் அந்த நந்தனம் அந்த பேருந்து நிறுத்தத்துக்கு பக்கத்தாலே அந்த பழைய புத்தக கடையில் போட்டிருப்பாங்க. அங்கே தான் நான் பார்த்து வாங்கினேன். ஏன், எதுக்கு, எப்படிங்கிற தகவல்கள் தான் இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்குது. அதை பற்றி நான் படிச்சுப்பேன். ஒவ்வொரு கேள்விக்குமே பதில் இருக்கும். அவன் ஒரு கேள்வியை கேட்டு அதற்கான பதிலை அவங்க கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு இங்கே சொல்லணுன்னா, where do parrots come from, கிளிகள் எங்கிருந்து வந்தன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு அதற்கான பதில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இது கேள்விகள் கேட்டு புத்தகம். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு அதற்காக இந்த புத்தகத்தை வாங்கினேன். இதுவும் பழைய புத்தக கடையில் தான் வாங்கினேன். டிகே அந்த பப்ளிஷரோட நோ it all அப்படிங்கிற புத்தகம். இது நல்ல பெரிய புத்தகம். அது ஃபுல்லாக ஃபேக்ட்ஸு, ஸ்டேட்டஸ்டிக்ஸு, லிஸ்ட்டு, ரெக்கார்ட்ஸு, இது மாதிரி நிறைய அதில் கொடுத்துருக்குறாங்க.
இதுவுமே ஒரு கேள்வியை கேட்டு அதற்கான பதிலெலாம் சொல்லியிருக்கோம். ரொம்ப சொல்லணுன்னா அந்த உதாரணத்துக்கு, why does Saturn have rings, சனி கிரகம் ஏன் வளையங்களோடு இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு அதற்கான பதில், அதற்கான தரவுகள் எல்லாத்தையும் இதில் அவங்க கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த புத்தகம் முழுக்க நிறைய தகவல்கள் தான், அதுவும் வண்ணத்தில். ரொம்ப அற்புதமான புத்தகம், நான் வாசிக்கணும். அடுத்து லாஸ்ட் பட் not least அப்படிங்கிற மாதிரி பிலீவ் it R not அப்படிங்கிற இந்த புத்தகம். நம்பினால் நம்புங்கள்ங்கிற மாதிரி இங்கே பாருங்கள், ட்ராவலிங் ட்வின்ஸ். இதை பார்த்தா உங்களுக்கு ஒரு நினைவு வரும். மாற்றான் அந்த படத்தில் சூர்யா அந்த மாதிரி ஒட்டி பிறந்த இரட்டையர்களாக இருப்பாங்க. அவங்க தான் இது ஒரிஜினல். ஸோ இதெல்லாமே அந்த படத்துக்கான ஒரு இன்ஸ்பிரேஷன். நிறைய தகவல்கள், நம்ப முடியாத தகவல்கள் இதில் இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தகவல்லாம் படிக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதற்காகவே இந்த புத்தகத்தையும் நான் வாங்கினேன். ஸோ இவை தான் இந்த சென்னை புத்தக கண்காட்சியில் நான் வாங்கிய புத்தகங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி கொட்டி கிடக்கு. 47வது சென்னை புத்தக கண்காட்சி நேற்றோடு நிறைவு பெற்றுவிட்டது. இருந்தாலும் அதனோட வீச்சு, அதனோட தாக்கம் எனக்கு இன்னும் ஓராண்டுக்கு இருக்கும். அடுத்த புத்தக கண்காட்சிக்கு நிறைய புத்தகங்களோட, நான் எழுதிய புத்தகங்களோட வருவேன். நானும் நிறைய புத்தகங்களை வாங்குவேன். புத்தகங்களை வாங்குங்க, உங்கள் அறிவை பெருக்குங்க. செல்ஃபோன் பூதத்தை தூக்கி தூர.